Social Conscious Entrepreneur Award. Entrepreneurship என்பதே நமது சொசைட்டிக்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய சேவை. அதனை சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோடு செய்வதற்கு மிக பரந்த மனசு வேணும். சொசைட்டியில் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் பெண்களுக்கும் எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வழங்குவது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கை தரத்தையே உயர்த்தி கௌரவமான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பது தான் இவங்களுடைய லட்சியம். அப்படிப்பட்ட அந்த தொழில் நிறுவனம் யாரு தெரியுமா? பார்க்கலாம். Let's take a look at the audio visual now.
கடவுளுள்ளமே ஓ கருணையில்லமே, அடைக்கலம் கொடுத்தவன் அருளை பாடுவோம். தந்தை இல்லை தாயும் இல்லை, தெய்வம் வந்தே யாரும் இல்லை.
தனக்கு மிஞ்சியதுதான் தானமும் தர்மமும் என்பார்கள். ஆனால் எங்களுக்கு எல்லாமே தானமும் தர்மமும் தான் என்று வாழ்பவர்களும் இம்மண்ணில் இருக்கத்தான் செய்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள்தான் sakthi masala நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர்கள் டாக்டர் பி சி துரைசாமி மற்றும் டாக்டர் சாந்தி துரைசாமி தம்பதி. துரைசாமி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் வருடம் பத்தாயிரம் ரூபாய் முதலீட்டில் மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி விற்பனை செய்யும் தொழிலை sakthi என்ற பெயரில் தொடங்க உறுதுணையாக நின்றார் சாந்தி துரைசாமி. தொழிலை சிறிய அளவில் தொடங்கியவர்கள் நாளடைவில் சமையலுக்கு தேவையான அனைத்து வகையான மசாலா பொடிகளையும் தயாரித்து பாக்கெட்டுகளில் அடைத்து sakthi எனும் பிராண்ட் பெயரில் விற்பனை செய்ய ஆரம்பிக்க sakthi masala நிறுவனம் மக்களின் மனதில் நீங்கா இடம் பிடிக்க ஆரம்பித்தது. நறுமணம் வீசும் இந்த மசாலா நிறுவனம் இன்றைக்கு பல நூறு கோடி ரூபாய் அளவுக்கு விற்பனை செய்யும் நிறுவனமாக வளர்ந்திருக்கிறது. கூடவே துரைசாமி தம்பதியின் இலகிய மனம் காட்டும் நேசம் மாற்றுத்திறனாளிகள் பலருக்கும் வாழ்வளித்துக் கொண்டிருக்கிறது. தொழில் உலகில் இத்தகையோரும் இருக்கிறார்கள் என்பது மனித சமூகமே பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டிய ஒன்று. மாற்றுத்திறனாளிகள் என்றாலே மரியாதை குறைவாக நடத்தி ஓரங்கட்டும் இந்த சமூகத்தில் உள்ளத்தில் உறுதியிருந்தால் போதும், குறைகள் எல்லாம் காணாமல் போகும் என்கிற உண்மையை உலகுக்கே செயலில் உணர்த்துகிற வகையில் தங்கள் நிறுவனத்தின் முக்கிய அங்கத்தினர்களாக மாற்றுத்திறனாளிகளையும் இணைத்துக் கொண்டு நெகிழ்ச்சி நடை போடுகிறது sakthi masala. துரைசாமி தம்பதியின் சமூக பொறுப்புணர்வு இத்துடன் நின்றுவிடவில்லை. மாற்றுத்திறனுடைய குழந்தைகளுக்காக மூன்று சிறப்பு பள்ளிகள், வழிகாட்டி எனும் திட்டத்தின் மூலம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு தேவையான உதவிகள், அரசு பள்ளிகளுக்கு கட்டிடங்கள், நூலகங்கள், குடிநீர் மற்றும் கழிவறை வசதிகள், முதியோர் நலம் மற்றும் பக்கவாத பிசியோதெரபி பயிற்சி மையம், மாற்றுத்திறனாளிகளின் குறைகளை நிவர்த்தி செய்யும் sakthi மறுவாழ்வு மையம், பொதுமக்களுக்கான sakthi மருத்துவமனை விவசாய குடும்பத்தை சார்ந்த பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவிகளுக்கு பட்ட படிப்புக்கு நிதி உதவி என்று நீண்டு கொண்டே இருக்கின்றன சேவை கரங்கள். மனிதம் போற்றுவது எவ்வளவு முக்கியமோ அதைவிட பன்மடங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது சூழலை போற்றுவது. இதையும் உணர்ந்து தளிர் திட்டத்தின் கீழ் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் மரக்கன்றுகளை வழங்கி இயற்கையை பாதுகாப்பதிலும் தங்களின் பங்கை உறுதி செய்து கொண்டிருக்கிறது sakthi masala. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்பது போல சமூக பொறுப்புடன் சேவையாற்றி வரும் சேவை தேவதைகளான Sakthi Masala doctor P C Duraisamy மற்றும் டாக்டர் சாந்தி துரைசாமி தம்பதிக்கு சோசியல் கான்சியஸ்னஸ் ஆண்டர்பிரினர் அவார்ட் வழங்கி கௌரவிப்பதில் பெருமை கொள்கிறது Nanayam Vikatan.
Business செய்வதற்கு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அவசியமா? எந்த அளவுக்கு அவசியம்?
கண்டிப்பாக சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது தொழில் செய்கிறவங்க எல்லாத்துக்குமே அவசியம் தேவையான ஒன்று. கார்ப்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு இப்போ தான் சட்டமெல்லாம் வந்து ரெண்டு பெர்சன்ட்டு குறைந்தபட்சம் சேவைக்கு அறப்பணிகளுக்கு செய்யணுன்ட்டு வந்திருக்கு. அதற்கு முன்னாலேயே இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாலே நாங்கள் அந்த பணிகளை எங்கள் நிறுவனத்தினுடைய அறக்கட்டளையின் மூலமாக செய்து வருகிறோம். ஆண்டுக்கு பத்து கோடி ரூபாய் அளவில் எங்களுடைய பணிகள் அறக்கட்டளையிலே நடந்து கொண்டிருக்கிறது. சமூக அக்கறை என்பது சமூகத்திற்கு நாம் செய்யும் சலுகை அல்ல. எந்த சமூகத்திலிருந்து நாம் பொருளை எடுக்கிறோமோ அந்த சமூகத்திற்கு திருப்பி செலுத்துகின்ற ஒரு மாபெரும் கடமை. இதைத்தான் இந்த நேரத்திலே நான் வலியுறுத்தி கூற விரும்புகிறேன்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார்.
நன்றி.
இன்னும் ஒரு கேள்வி மேம் கிட்ட கேட்கலாம். மேம், மசாலா பவுடர் அப்படின்றது இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய காம்படிஷன் இருக்குது நிறைய பிராண்ட்ஸில். இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வரைக்கும் sakthi masala அப்படின்னு சொன்னால் எல்லாருமே ரொம்ப விரும்பியே அதை தான் வாங்கணும்னு நினைக்கிறாங்க. What is the secret? என்ன உங்கள் ரகசியம்?
ரகசியம் ஒன்றும் இல்லைங்க. நம்ம வீட்டில் சமையல் பண்ணணும்னா எப்படி வந்து அது ஒரு குவாலிட்டியாக தரமாக வரணும்னு நினைக்கிறோமோ, ஊருக்கெல்லாம் உலகத்துக்கெல்லாம் நாங்கள் எங்கள் கையிலேருந்து செஞ்சு எங்கள் நிறுவனத்துலேருந்து வெளியில் போகும்போது தரம்ங்கிற ஒரு தாரக மந்திரத்தை மட்டும் நாங்கள் ரெண்டு பேரும் எப்பவுமே விட்டு கொடுக்கறதில்ல. எங்களுடைய பணியாளர் சகோதரர்கள் எல்லாத்துக்கும் நாங்கள் அடிக்கடி சொல்கிறது, தொழிலில் வந்து உள்ளே வந்து நீங்கள் தொடங்கும் போதே இது கோடிக்கணக்கான இல்லங்களுக்கு போகுது, சமையலறைக்கு போகுது, கண்டிப்பாக தரம்ங்கிறத வந்து எந்த இடத்துல விட்டு கொடுக்காதீங்க அப்படிங்கிறத மட்டும்தான் நாங்கள் ரெண்டு பேரும் அதை உறுதிமொழியாகவும் எங்களுடைய ஜீவனாகவும் வச்சுருக்கோங்க. நான் வந்து இந்த இடத்துல ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேங்க. நான் வந்து கடந்த நாற்பத்தெட்டு வருடங்களாக என்னோட மனமானதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் விகடனுடைய வாசகி. அப்படிப்பட்ட விகடன் குழுமத்திலிருந்து இந்த விருதை வாங்கிறது நான் ரொம்ப மகிழ்ச்சி. நாங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப மகிழ்ச்சி அடைக்கிறோம். அமைச்சர் சொன்ன மாதிரி, எஸ்விபி அண்ணா சொன்ன மாதிரி இந்த விருது இன்னும் வந்து அடுத்த மைல்ஸ்டோனுக்கு நாங்கள் போகணும், இன்னும் எங்கள் எல்லையை விரிவு பண்ணணும், எங்களால் வந்து தொழில்லையும் சரி சர்வீஸ்லேயும் சரி போகணும்னு நினைக்கிறோம். இந்த வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கும், இதை வாங்குறதுக்கு எங்களை தகுதியான ஆக்கின எங்களுடைய நிறுவனத்தின் அனைத்து பணியாளர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Powered by Apollo Hospitals, Helios Electric Vehicle Charger Solutions, Associate Sponsor Meenakshi Academy of Higher Education and Research, Cloud Partner Server Cake, Special Partner Allies Blue, Travel Partner G T Holidays, Telecast Partner Kalaignar Seithigal, Outdoor Partner Next Advertising Solutions, Metro Partner Mark Metro.